நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குனாச்சுன்னா, நம்ம பாஜக அவங்க என்னது தேசிய தலைவரா? சரி, பாஜக இருக்காங்க. நம்ம ஹெச் ராஜா அவங்க வந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க. சார், இப்பதான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்ன ஒரு விஷயம் என்னாச்சுன்னா, எல்லாருமே படத்தை நடிச்சிட்டு வந்து அரசியலுக்கு போவாங்க. ஆனா நம்ம அண்ணாச்சி மட்டும் அரசியலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு படம் நடிக்க வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்களா? கந்தன் மலை ஒரு படம் நடிச்சிருக்காங்க. உங்க கெட்டப்பு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அண்ணாச்சி, வாழ்த்துக்கள்.
பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினரான எச். ராஜா அவர்கள் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கும் படத்திற்கு கந்தன் மலை என்று தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த படத்தை பற்றி இயக்குனர் வீரமுருகன் கூறுகையில், திருப்பரங்குன்றம் மலையைச் சுற்றி நடக்கும் கதைதான் இது. உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் உருவாகியுள்ள இந்த படத்தில் கந்தன் மலை பகுதியின் ஊர் பெரிய மனிதராக எச். ராஜா அவர்கள் நடித்துள்ளார். அதாவது நாயகன் படத்தில் கமலஹாசன் கதாபாத்திரம் போல இதில் அவருடைய கதாபாத்திரம் இருக்கும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற உண்மையான கருத்துக்களை சொல்லும் படத்தில் நடிக்க பெரிய நடிகர்கள் முன்வர மாட்டார்கள். அதனால் ஹெச் ராஜாவை அணுகினோம். மேலும் இந்த படத்தின் மூலம் அரசியல் தலைவர் என்பதை தாண்டி மிகப்பெரிய நடிகராக பேசப்படுவார் என்றும் இயக்குனர் கூறியுள்ளார்.